ஸோ ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிறது என்னென்னா வழிப்படுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Router, சரியா? வழிப்படுத்தி அப்படின்னு சொல்கிற ரவுட்டரும் மொடமுக்கு தமிழார மொடம்னு தான் சொல்கிறேன். ஸோ இது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன, இது ரெண்டும் மீனிங் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரைட்டா? இப்போ இந்த மனுஷன் நிற்கிறான் தானே, இது ரெண்டு பேர் ரெண்டு ஆள்னு வச்சுக்கோங்க, சரியா? இந்த மனுஷனோட வேலை என்ன தெரியுமா? இந்த அனலாக், அதாவது இப்போ எப்படி எப்பவுமே இது மொடம், ஓகேயா? இது மொடம். இதோட வேலை அனலாக் சிக்னல், அதாவது அனலாக் சிக்னல் வருது தானே, இந்த அனலாக் சிக்னலை டிஜிட்டலாக மாற்றுறை, சரியா? அனலாக் சிக்னலை டிஜிட்டலாக மாற்றுற. ஏன்னா அனலாக் வந்து இப்போ இது நாங்கள் முதல்ல வச்சு கொண்டிருப்போம். அனலாக்ண்டா இப்போ பெரிய பெரிய மலையெல்லாம் தாண்டி, காடெல்லாம் தாண்டி, கடலெல்லாம் தாண்டி வரதான் இந்த சிக்னல், சரியா? அது ஏழு கடலெல்லாம் தாண்டி வரும், சரியா? அப்போ இந்த சிக்னல் வந்து இப்போ உதாரணத்துக்கு துபாயிலேருந்து பேசுகிறாங்கன்னா அந்த சிக்னல் வந்து இப்போ அவங்க பேசுகிற வந்து இந்த வாய்ஸில் பேசி இந்த சிக்னலில் அனுப்புவாங்க. அப்போ இந்த சிக்னல் வரும். அப்போ இந்த சிக்னல் வந்து எங்களோட ஃபோனுக்கு ரிசீவ் ஆகி, இல்லாட்டி எங்களோட மொடமுக்கு ரிசீவ் ஆகி இது வந்து டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகும். இப்போ அனலாக் இன டிஜிட்டல், சரியா? இது அனலாக், இது டிஜிட்டல். இவரோட வேலை, மொடம்ட வேலை மொழிபெயர்க்கிற மட்டும்தான். அனலாகை டிஜிட்டலாக மாற்றுறதும் டிஜிட்டலாக அனலாகாக மாற்றுறதும் மட்டும்தான் இவரோட வேலை. இதை தாண்டி எனக்கு ஒன்றுமே செய்ய இயலா. அண்ட் இது வந்து இப்படி தான். இப்போ இவர் வந்து ஒரு சிக்னல் வருது, அதை கன்வெர்ட் பண்ணி ஒருத்தர் தான் சொல்லிடும். இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு ரெண்டு மொழி தெரியும், சரியா? இங்கிலீஷில் இருக்கிறது தமிழுக்கும், தமிழில் இருக்கிறது இங்கிலீஷுக்கும். அதுவும் எப்படின்னா ஒருத்தரோட தான் பேசுவார். யார்கிட்ட கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட கேட்டு இன்னொருத்தருக்கு சொல்லி விட்ருவாங்க, அவ்வளோதான். ஒரே அடியாக ஒருத்தர் தான் சொல்லுவார் இந்த மொடம்னு சொல்கிறவர், சரியா? இந்த அனலாக் சிக்னல்னு சொல்கிற வந்து காடு மலையெல்லாம் தாண்டி வரும். அது வந்து டிஜிட்டலாக தான் ஒன்றாவது ஃபோனுக்கெல்லாம் ரீட் பண்ணணும்னா டிஜிட்டல் சிக்னல் தேவை. அதாவது 1010 101010ன்னு, சரியா? ஸோ அந்த சிக்னலுக்கு மாற்றி கொடுத்துரும். அதுதான் மொடமோட வேலை, வேறு எதுவுமே மொடம் செய்யாது, சரியா? மொடமுக்கு தமிழால் சொல்கிறதும் மொடம்னு மட்டும்தான். அப்போ Router இந்த நபர் என்ன தெரியுமா, இவருக்கு வந்து அந்த கன்வெர்ட் பண்ணுற இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டார். இவர் என்ன செய்வார்னா, இப்போ ஒருத்தர் யார் சார் சொன்னாண்டா அவர் எல்லாருக்குமே பிரித்து சொல்லி விட்டுருவார். எல்லாரும் சொல்கிறத ஒருத்தருக்கு சொல்லுவார், இல்லாட்டி ஒருத்தர் சொல்கிறத இவருக்கு சொல்லுவார், இவர் சொல்கிறத அவரு சொல்லுவார், ஒருத்தர் சொன்னதை எல்லாருக்கும் சொல்லுவார், எல்லாரும் சொல்கிறத ஒருத்தர் சொல்லுவார். அதை மாதிரி இவர் வந்து இவரோட வேலை வந்து பிரித்து சொல்கிறது தான். ரவுட்டரோட வேலை பெரிய வேலையான இல்லை சொல்கிறது. இப்போ மெயினாக ஒரு சிக்னல் ஒன்று வருது, நீங்களே எனக்கு ஒரு சிக்னல் வருதுன்னா இது வந்து இவருக்கு எல்லாருக்கும் சொல்ல இயலும், இது இவருக்கு வந்து நிறைய பேருக்கு சொல்ல இயலும். இதுதான் Router செய்கிற வேலை, ரைட்டா? அப்போ மொடம் செய்கிறேன்னா இந்த அனலாக் சிக்னலை டிஜிட்டலுக்கு மாத்திரையும், அதாவது மொடியூலேஷன் டிமாடுலேஷன் சொல்லுவாங்க, டிமாடுலேஷன் டு மாடுலேஷன் சொல்லுவாங்க. சரியா? அப்போ இந்த அனலாக் சிக்னலை டிஜிட்டலாக மாற்றுறது மொடம். ரவுட்டர்னு சொல்கிறது ஒருத்தர் சொல்கிற சிக்னலை வந்து எல்லாருக்குமே பிரித்து சொல்கிறது. உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ கம்ப்யூட்டர் வந்து இப்போ இந்த கம்ப்யூட்டர் கனெக்ட் ஆகிறது என்னத்துக்கு? சுவிட்சுக்கு. சரியா? கம்ப்யூட்டர் வந்து சுவிட்சு கனெக்ட் ஆகிக்குது. அப்போ இன்னொரு சுவிட்சில் இன்னொரு கம்ப்யூட்டர் கனெக்ட் ஆகிக்குது. சரியா? ஒரு சுவிட்சில் ஒரு கம்ப்யூட்டர், இன்னொரு சுவிட்சில் இன்னொரு கம்ப்யூட்டர்னா அந்த ரெண்டு சுவிட்சும் இந்த ரவுட்டருக்கு தான் கனெக்ட் ஆகிக்கு. சரியா? அந்த ரெண்டு சுவிட்சும் Router கனெக்ட் ஆகிக்குது, Router மொடமும் கனெக்ட் ஆகிக்குது, மொடம் வந்து இன்டர்நெட் கனெக்ட் ஆகிக்குது. சரியா? கிளியரா? இப்போ எனக்கு என்னத்தாண்டா வேவ் வருது. சரியா? இந்த வேவ் சிக்னல் வருது மொடமுக்கு. மொடம் என்ன பண்ணுது? மொடம் என்ன பண்ணுதுன்னா அதை வந்து கன்வெர்ட் பண்ணி ரவுட்டருக்கு அனுப்புது. Router யார் யாருக்கு தகுதியோ அவங்களுக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க. சரியா? இதுக்கு ஒவ்வொரு அட்ரஸ் இருக்கும். சரியா? ஏன்னா எங்களுக்கு buldosoftக்கு ஒரு அட்ரஸ் ஒண்டிக்குன்னா இப்போ உங்களுக்கு ஒரு அட்ரஸ் ஒண்டிக்கும் உங்களோட வீட்டுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சுவிட்சுக்கும் ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் ஒவ்வொரு பிசிக்கும் ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒவ்வொரு அட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அட்ரஸுக்கு தான் சொல்கிற ஐபி அட்ரஸுக்கு, இன்டர்நெட் ப்ரோட்டோகால்னு சொல்கிற அதுதான். இது என்னத்தான்னா உங்களோட உங்களோட கம்ப்யூட்டரை, உங்களோட உங்களோட ஃபோனை, உங்களோட உங்களோட ஒவ்வொரு டிவைஸை வந்து தனித்தனியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான அட்ரஸ் தான் இந்த ஐபி அட்ரஸ்ன்னு சொல்கிறேன். சரியா? அப்போ யார் யாருக்கு அனுப்பணுமோ அவங்க அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் சுவிட்சோட வேலை. அப்போ இன்றைக்கி சுவிட்ச் இது வந்து அனுப்புவோம். ரவுட்டரோட வேலைனா சுவிட்சுகளுக்கு அனுப்புவோம். சரியா? ரைட். அப்போ Router சுவிட்ச் மட்டும் தான் கனெக்ட் ஆகிக்கணும்னு இல்லை, Router வந்து ஹப்புக்கும் கனெக்ட் ஆகிக்கும். சரியா? இப்போ இன்னும் ஹப் இருக்குது. ஸோ ஹப்பு கனெக்ட் ஆகின ரெண்டு கம்ப்யூட்டர் இருக்குது. ஸோ ஹப்புக்கும் கனெக்ட் ஆகி ஈக்கும். சரியா? இது ஹப், இது ரெண்டு சுவிட்ச். சரியா? இப்போ சுவிட்ச் கனெக்ட் ஆகிது கம்ப்யூட்டர்ஸ், ஹப் கனெக்ட் ஆகிது கம்ப்யூட்டர், Router ரெண்டும் Router கனெக்ட் ஆகி, Router வந்து modem கனெக்ட் ஆகிது, modem வந்து இன்டர்நெட் கனெக்ட் ஆகிது. சரியா? இதுதான் ரொம்ப ஈஸியான வேலை.